The directive principles of state பாலிசிங்கிறது அடுத்த நான் சொல்றேன் உங்களுக்கு. இதுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, equality of opportunity in matters of public employment. Employment இருந்தால் தான் ஒர்க்கர்ஸ்க்கு ஜென்ரலாக ஃபேவரபாக இருக்கிறதுனால இது இந்த கான்செப்டை ஒரு இதாக வச்சுருக்காங்க. To form association and union. இதில் வந்து ஆக்ட் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? Article 24 prohibition employment of children வந்து சைல்டு லேபர். இப்படி ஒவ்வொரு ஆக்டுமே based on the directive principles and fundamental ரைட்ல தான் வரும். இது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ். அப்படி ஒன்று இருக்கா? யாராவது பார்த்துருக்கீங்களா? இருக்கு. ஆனா நீங்க HR manager, நீங்க தான் சொல்லணும் ஒர்க்கரை பார்ட்டிசிபேட் பண்ண மேனேஜ்மெண்ட்ல வைக்கணும். ஆனா எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? யாருக்காவது தெரியுமா? நான் ஒரு எக்ஸாம்பிள், போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா ஒர்க்கர் சைடுல இருந்து ஒருத்தர் இருப்பார் டைரக்டர். அப்படி எங்கேயாவது எந்த கம்பெனில பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா பேங்க்ல கூட நீங்க பார்க்கலாம். ட்ரேட் யூனியன்ல இருந்து முக்கியமான ஒருத்தர் வந்து
உழைத்தவன் இங்கே உறங்குகிறான் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கோம். இது மாதிரி பல கல்லறை வாசகங்கள் போட்டிருக்கோம். நான் அரிதாக ஒரு கல்லறை வாசகத்தை பார்த்தேன். அந்த கல்லறையில் என்ன போட்டுச்சுன்னா, இங்கேயும் இவன் கரையான்களால் அரிக்கப்ப
இப்ப இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் போர்டுன்னு ஒன்று வந்துட்டாங்க. மெயின் வந்து to promote securing, preserving, amity good relations. இது வந்து மெயின் வந்து இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ங்கிறது.
அப்படிதான் மாத்திக்க முடியும். அதானே சட்டம்ங்கிறது வந்து அப்படித்தான். ஏன்னா 1923ல இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு? எவ்வளவு பெரிய சட்டம்! ஒரு நூற்றாண்டை கடந்து வாழுகிற சட்டம். நம்ம மனிதரோட வாழ்க்கை லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இப்ப எவ்வளவு தெரியுமா? 65. நான் கல்லூரி படிக்கும் போது 61 இருந்தது. இப்ப வந்து கூடியிருக்குல்ல, நிறைய மருத்துவ நோக்கம் இருக்குது. இந்த சட்டத்துக்கு என்ன நோக்கம் இருக்குது அப்படின்னா, இந்த சட்டம் வந்து விளிம்பு நிலை மனிதர்களை, எளிய மனிதர்களை, அப்படி சொல்லலாமா? தொழிலாளர்களை சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லுங்க. ஒரு காலத்துல அப்படி இருந்தாங்க, இப்ப இல்லைன்னா சொல்லலாம். நீங்க 1923ல இன்னைக்கு நீங்க 8 மணி நேரம் வேலையை உறுதிப்படுத்த முடியல. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல பல பேருக்கு. 1923லாம் வந்து தொழிலாளி என்பவன் வந்து விளிம்பு நிலை.
ஆக்ட்லையும் லேபர் லாஸ்லையும் சரி, ஃபேக்டரி லாஸ்லையும் சரி, இதுலையும் சரி, ஒவ்வொரு மேட்டரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது வந்து உங்களுடைய குரோத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் இந்த சட்டத்தோடைய முக்கிய இதுங்க. இது வந்து 1947 சுதந்திரம் அடையும் போது இதெல்லாம் கொண்டு வரணுங்கிற முக்கியத்துவம் கருதி கொண்டு வந்தது. இப்போ labour laws derive their origin, authority, strength எதுல இருந்து வருது? Based on the constitution of law. எதுக்காக வருது? இப்போ நமக்கு வந்து கான்ஸ்டியூஷன்ல சாதாரண குடிமக்களுக்கும் சொல்லியிருக்காங்க, எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் லேபர் என்ன labour? Dignity of human labour need. இப்போ இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் கோடுன்னு ஒன்று வந்துட்டாங்க. மெயின் வந்து to promote securing preserving amity good relations. இது வந்து மெயின் வந்து இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ங்கிறது.